BW தமிழர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே திமுகல மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, அதிமுகல இருந்து வந்தவங்களுக்கெல்லாம் திமுகவுல முக்கியமான அமைச்சர் இலாக்காக்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது கட்சியினுடைய உடன்பிறப்புகள்ல இருந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக உருவாகி இருக்கக்கூடிய கழகத்தின் வழித்தோன்றல்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல அமைச்சர் ponmudi அவர்களுடைய பதவி உயர்கல்வித்துறை கேபினட்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருக்கக்கூடிய அந்த உயர்கல்வித்துறை அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு சமீபத்துல 2020ஆம் ஆண்டுல சேர்ந்த ராஜகண்ணப்பனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு திமுகவில் இருக்கிறவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், செந்தில் பாலாஜி அதிமுகவிலிருந்து சமீபத்துல தான் திமுக இணைஞ்சாரு. அவருக்கு மின்சாரத்துறை மற்றும் டாஸ்மாக் துறை எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்துன்னு பெரிய விமர்சனம் எழுந்துச்சு. அவரு இடி துறையினுடைய விசாரணை வளையத்துக்குள்ள புழல் சிறைக்கு போனதுனால அவர் கவனித்து வந்த மின்சாரத்துறை மற்றும் இன்னொன்னு இருந்த ரொம்ப முக்கியமான துறை டாஸ்மாக் துறை, மதுபானத்துறை அப்படிங்கிறது யார்கிட்ட போகும் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் பார்க்கும்போது அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்திலிருந்து எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய விசுவாசியா இருந்த ஈரோடு முத்துசாமி அவரும் சமீபத்துல தான் திமுகவில் இணைஞ்சாரு. அவருக்கு வீட்டு வசதித்துறை கொடுத்திருந்தாங்க. அவருக்கு எக்ஸ்ட்ராவா மதுபானத்துறை, அதாவது தமிழ்நாடு அரசிற்கு அதிகப்படியான வருவாய் ஈட்டக்கூடிய அந்த மதுபானத்துறையை ஈரோடு முத்துசாமிக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி திமுகவில் மிகப்பெரிய அளவுல கலகலப்பு ஏற்பட்டு இருந்துச்சு. மூத்த அமைச்சர் துரைமுருகன்ல இருந்து திண்டுக்கல் ஐ பெரியசாமி வரைக்கும் மிகப்பெரிய அளவுல வருத்தத்துல இருக்காங்கன்னு பேசப்பட்டுச்சு. இந்த நேரத்திலேயாவது இந்த துறைகள் எல்லாம் கொடுத்து ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்கன்னு பார்த்தா இதுவும் அதிமுகவில் வந்த ராஜகண்ணப்பனுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்க, யாருங்க இந்த rajakannappan அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? rajakannappan பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் ஜெயலலிதாவிற்கு மிகவும் நெருக்கமானவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா 2000, இன்னும் சொல்ல போனா 2000 வேண்டாம், 1991 ஜெயலலிதா முதல் முதலா முதலமைச்சரா வராங்க. அப்போ சட்டமன்ற உறுப்பினரா முதல் முதலா தேர்வாகிறாரு rajakannappan. ஆச்சரியப்படுவீங்க, 3 முக்கிய துறைகள் அவருக்கு கொடுக்குறாங்க. மின்சாரத்துறை, PWD, நெடுஞ்சாலைத்துறை. இந்த 3 துறைகளையும் rajakannappan வசம் ஜெயலலிதா ஒப்படைக்கிறாங்க. அதுக்கு காரணம் 89ல அதிமுக ஜே அணி ஜா அணின்னு ரெண்டா பிரிகிற போது ஜெயலலிதா அணியில தேர்தலை சந்திச்சவர் rajakannappan. அதனாலேயா கூட இருக்கலாம். அந்த தொடர்ந்து 5 ஆண்டுகள் 91ல இருந்து 95 வரைக்கும் ஜெயலலிதாவினுடைய அத்தனை விதமான அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்ல எல்லாம் முக்கியமான நபராக இருந்தார் rajakannappan. அவருடைய துறைகள் மட்டும் இல்லாம எந்த துறை சார்ந்து ஜெயலலிதா ஒரு டீட்டெயில் கேட்டாலும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபிங்கர் டிப்ல வச்சிருப்பாரு rajakannappan அப்படின்னு ராஜகண்ணப்பனுக்கு ஜெயலலிதா மத்தியில ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. அதனாலேயே ராஜகண்ணப்பனை கம்ப்யூட்டர் கண்ணப்பன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வட்டாரங்கள்ல அப்போ பேசுவாங்க. தொடர்ந்து 96க்கு பிறகு ஜெயலலிதா ஆட்சியை இழந்த பிறகு தேர்தலை எதனால தோல்வி உற்றோம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிற போது ராஜகண்ணப்பனுடைய சில பதில்கள் ஜெயலலிதா அவர்களுக்கு பிடிக்காததுனால தொடர்ந்து கட்சியிலிருந்து கொஞ்சம் ஓரம் கட்டப்பட்டார். அதன் பிறகு பிற்பாடு 2000 அந்த காலகட்டத்துல அவரே ஒரு கட்சியை உருவாக்குறாரு. மக்கள் தமிழ் தேசம் அப்படின்னு அந்த கட்சியை உருவாக்குறாரு. ஆச்சரியப்படுவீங்க, தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாதவ சமூகம் எல்லாமே அவர் பின்னாடி திரண்டு இருந்தது. 25 லட்சம் பேரை, 25 லட்சம் பேரை கூட்டி ஒரு பெரிய மாநாடை போட்டு அதிமுக திமுக ரெண்டு பேரையும் பிரமிக்க வச்சாரு rajakannappan. 2001 அப்படியே மெல்லமா கருணாநிதி ராஜகண்ணப்பனை தம்பக்கம் எடுத்து கூட்டணி சேர்த்துக்கிட்டாரு. அது தொடர்ந்து அந்த கூட்டணியில அவங்க போயிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல 2006 அவருக்கு சீட்டு கொடுக்கப்படுது. அந்த 2006 தேர்தலில் முதுகுளத்தூர் தொகுதியில அவரு ஜெயித்து விடுகிறார். ஜெயிச்ச உடனே தனக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும்னு நினைக்கிறாரு கருணாநிதி. அந்த முறை அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல. அவருக்கு பதில் KR Periyakaruppan, அவருடைய சமூகத்தை, யாதவ சமூகத்தை சார்ந்த KR பெரியகருப்பனுக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. இந்த கொஞ்சம் வருத்தம் தான் ராஜகண்ணப்பனுக்கு. இந்த நேரத்தில் 2008-9 காலகட்டங்கள்ல ஜெயலலிதா ராஜகண்ணப்பன்ட்ட பேசுறாங்க. ராஜகண்ணப்பன்ட்ட பேசி, என்ன நீங்க அதிமுக பழையபடி வந்துருங்க, உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கப்படும் அப்படின்னு ஜெயலலிதா சொல்ல மீண்டும் rajakannappan அதிமுக வராரு. 2009 நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை தொகுதியில ப. சிதம்பரத்தை எதிர்த்து அதிமுக சார்பில் களமிறக்கப்பட்டார் rajakannappan. மிக சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல. உங்களுக்கு தெரியும், அந்த நேரத்துல தேர்தலில் ப. சிதம்பரத்திற்கும் ராஜகண்ணப்பனுக்கும் என்ன மாதிரியான கிளாஷஸ் இருந்துன்னு தெரியும். கடைசி வரைக்கும் அது வழக்காட்டு நீதிமன்றத்துக்கெல்லாம் போச்சுது. யார் ஜெயிச்சாங்க, சரியான வாக்கு எண்ணிக்கையில சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு சொல்லி எல்லாம் பெரிய பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. தொடர்ந்து ஜெயலலிதா இருந்தாரு. தென் மாவட்டங்கள்ல 2014 தேர்தலில் கூட தென் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளராட்டு ராஜகண்ணப்பனை ஜெயலலிதா நியமிச்சாங்க. 2016 நியமிச்சாங்க. ஸோ ஒரு நல்ல பாண்டிங் இருந்துச்சு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து மீண்டும் அவரு கொஞ்சம் ஒதுங்குறாரு. இந்த நேரத்துல தான் 2020 ஒரு பெரிய மக்கள் கூட்டத்தோட, தொண்டர் கூட்டத்தோட rajakannappan மீண்டும், இன்னும் சொல்லப்போனா மீண்டும் அல்ல, அப்போல்லாம் கூட்டணியில தான் இருக்காரு, முதல் முதலா திமுகவில் அவர் சேர்றாரு. ஏன்னா ராஜகண்ணப்பனை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆருடைய தீவிர விசுவாசி, எம்ஜிஆருடைய ரசிகனாக இருந்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச உடனே முதல் முதலா போய் அதிமுகல இணைகிறாரு. அவரு 2020ல திமுகல சேர்றாரு. இவருக்கு என்ன கொடுக்கப்படும் அப்படின்னு பெருசா யோசிக்கிறாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் அவர் வெற்றி பெறுகிறார். அவர் வெற்றி பெறக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படுமா கொடுக்கப்படாதான்னு பெரிய விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. முதல் முதலா போக்குவரத்து துறை அமைச்சர் கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். பழையபடியும் இன்னும் சொல்லப்போனா 1991 to 5க்கு பிறகு 2001 தான் ஒரு 20 வருஷம் கேப்புக்கு அப்புறமா அமைச்சர் ஆகிறாருன்னு அவருடைய சகாக்கள், அவர் தென் மாவட்ட மக்கள், அவருடைய சமூக மக்கள்லாம் பயங்கரமா கொண்டாடுறாங்க. திமுக அமைச்சரவையில 2 யாதவ சமூகம், ஒன்று KR Periyakaruppan அமைச்சர், இன்னொன்னு rajakannappan அப்படின்னு எல்லாருமே சந்தோஷப்பட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல ஒரு சின்ன பிரச்சனை வருது. சமூகம் சார்ந்து ஜாதி சார்ந்து பேசி விடுகிறார் அப்படின்னு ஸ்டாலின் ஒரு பனிஷ்மெண்ட்ல அவரை அந்த துறையிலிருந்து மாற்றி ஒரு சின்ன பனிஷ்மெண்டா பிற்படுத்தப்பட்ட ஒரு துறைக்கு மாத்துறாங்க. அப்படியே இருக்கிறாரு, அவரும் போய்கிட்டு இருக்கிறாரு. இப்பதான் ponmudi case வருது, அவர் தண்டனை கொடுக்குறாங்க. யாருக்கு இந்த துறை போகும்? யாருமே உண்மையாகவே ராஜகண்ணப்பனுக்கு தான் உயர்கல்வித்துறை கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா தனக்கு தகுதியான துறைகள் கிடைக்கப்படவில்லைன்னு திமுகவில் 89ல இருந்தே 96ல இருந்தே தொடர்ந்து இருக்கக்கூடிய உடன்பிறப்பு எம்எல்ஏஸ் இன்னும் அமைச்சர்களா இருக்கிறவங்க இயங்கிட்டு இருக்கிற நேரத்துல ராஜகண்ணப்பனுக்கு அந்த துறையை ஒதுக்கி இருக்கிறாரு ஸ்டாலின். இதுதான் பெரிய பிரச்சனையா திமுக போயிட்டு இருக்கு. என்ன யோசனையில அவர் செஞ்சிருக்காருன்னு தெரியல. ஒருவேளை 2024 நாடாளுமன்ற தேர்தலில் யாதவ சமூகத்தினுடைய ஓட் பேங்க் நமக்கு முழுமையா தேவை இருக்கு, தென் தமிழகத்துல ஒரு பெரிய வெற்றி வாகை சூடணும் அப்படிங்கிற ஐடியால ஸ்டாலின் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரியும். நன்றி.